الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما. وقال رسول الله صلى الله عليه وسلم: آفة العلم النسيان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் சிறப்பான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்களித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, மனிதர்களாகிய நமக்கு பல்வேறு இயல்பான தன்மைகள் இருக்கின்றன. அந்த இயல்பான தன்மைகளில் ஒன்று மறதி, மறந்து விடுவது. பார்த்த விஷயத்தை, பேசிய விஷயத்தை, கேட்ட விஷயத்தை, செய்த விஷயங்களை மறந்து விடுவது என்பது நம்முடைய இயல்பான ஒரு தன்மையாக இருக்கிறது.
மறதி என்னும் அனுபவத்தை பெறாத மனிதரே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மனித சமுதாயத்தில் எல்லோரும் மறதியை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சாமானியர் முதல் சாதனையாளர் வரையிலும், விஞ்ஞானிகள் முதல் மெஞ்ஞானிகள் வரையிலும் எல்லோருக்கும் மறதி ஏற்பட்டிருக்கிறது. சில தகவல்கள், சின்ன சின்ன விஷயங்களிலே நமக்கு மறதி ஏற்பட்டு ஒரு சில நெருக்கடிக்கு நம்மை தள்ளி இருக்கலாம். சில பெரிய விஷயங்களில் மறதி ஏற்பட்டு அது நமக்கு பெரிய தர்ம சங்கடங்களையும் கூட தந்திருக்கலாம். அது மாதிரி ஒவ்வொருவருக்குமே தனிப்பட்ட தன்னுடைய வாழ்க்கையில், தன்னுடைய நடைமுறையில மறந்துவிட்ட சில நிகழ்வு மறக்காத ஒரு பதிவாக ஆகிவிடுவதுண்டு, மறக்க முடியாத பதிவாக ஆகிவிடுவதுண்டு. கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய விஞ்ஞானி என்று போற்றப்பட்ட ஒரு பிரபல்யமான ஒரு விஞ்ஞானி, நோபல் பரிசு பெற்றவர், அவரை பற்றிய ஒரு குறிப்பை படிக்க முடிந்தது. அவர் ஒரு ரயிலிலே பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த ரயிலில் டிக்கெட்டை பரிசோதனை செய்வதற்காக பரிசோதகர் வருகிறார். அவரை பார்த்ததும் தன்னுடைய டிக்கெட்டை அந்த விஞ்ஞானி தேட ஆரம்பிக்கிறார். தன் அருகிலே பரிசோதகர் வந்தும் கூட தேடிக்கொண்டிருக்கிறார், கிடைக்கவில்லை. அவரை பார்த்து, உங்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும், நீங்கள் இந்த நாட்டுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறீர்கள், நீங்களா இந்த ரயில் பயணத்திலே டிக்கெட் எடுக்காமல் ஏமாற்றப் போகிறீர்கள், உங்களை பற்றி நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் டிக்கெட்டை தேட வேண்டாம், பரவாயில்லை என்பதாக சொல்லி அடுத்தடுத்து வேலைகளை அவர் பார்க்கிறார். மீண்டும் திரும்பி வரும்போது கவனிக்கிறார், அப்பொழுதும் தன்னுடைய பேக்கு, தன்னிடத்தில் இருந்தவைகளை எல்லாம் கீழே கொட்டி அங்கும் இங்குமாக அதை தேடிக்கொண்டு மிக பதற்றத்தோடு காணப்படுகிறார். நான் தான் நீங்கள் டிக்கெட்டை என்னிடம் காண்பிக்க வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டேனே, மீண்டும் ஏன் இவ்வளவு சிரமத்தோடு பார்க்கிறீர்கள், தேடுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, இல்லை, உங்களிடத்தில் காட்ட வேண்டிய அவசியம் இல்லைதான், ஆனால் நான் இப்பொழுது எந்த ஸ்டேஷனில் இறங்க வேண்டும் என்பதை டிக்கெட்டை பார்த்துதான் நான் தெரிந்து கொள்ள முடியும், எங்கே இறங்குவது என்பதை மறந்துவிட்டேன் என்றாராம். இந்த அளவுக்கு பிரபல்யமான விஞ்ஞானத்தில் மிக உச்சத்தை அடைந்தவர்களால் கூட மறதியின் சிரமத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, இப்பொழுது இந்த காலகட்டத்தில் கூட பிரிட்டனுடைய பிரதமர் டேவிட் கேமரோன் தன்னுடைய குடும்பத்தோடு ஒரு முறை ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிடுவதற்காக சென்றிருக்கிறார். அங்கே சாப்பிட்டு முடித்துவிட்டு காரிலே பயணம் செய்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேருகிறார். குடும்பத்தினருடன் சென்ற அவர் வீட்டுக்கு வந்து பார்க்கிறார். வீட்டுக்கு வந்து பார்க்கிற போது தன்னுடைய 9 வயது மகளை காணாமல் யோசிக்கிறார். ஆஹா, கை கழுவும் இடத்திலே நாம் நம்முடைய மகளை விட்டுவிட்டு வந்து விட்டோமே என்பதாக எண்ணி மீண்டும் போய் அவரை அழைத்து விட்டு வந்தார் என்ற ஒரு தகவலை படிக்க முடிந்தது. இப்படி சாமானியரிலிருந்து சாதனையாளர் வரை, கீழ்நிலையில் இருக்கிற மக்களில் இருந்து உயர்நிலையில் இருப்பவர்கள் வரையிலும் இந்த மறதி என்பது ஏற்படுவதை பார்க்கிறோம். ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே மறதி என்பது ஏற்பட்டிருக்கிறது. அப்படியே நாம் ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்ப்போமையானால் மெஞ்ஞான தலைவர்கள், மெஞ்ஞானத்தில் உயரத்தில் இருந்தவர்களில் கூட மறதி ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவான். வலகத் அஹ்துனா இலா ஆதம மின் கப்லு ஃபனசி. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே இதற்கு முன்னர் நாம் ஒரு உடன்படிக்கை வாங்கியிருந்தோம், ஒரு உறுதிமொழியை பெற்றிருந்தோம். ஆனால் அந்த உறுதிமொழியை அவர் மறந்து விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். சொர்க்கத்தில் குடியிருக்க வைத்த அல்லாஹ், ஆதமே நீங்கள் இந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று ஒரு குறிப்பிட்ட மரத்தை தடுத்திருந்தான். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அந்த அல்லாஹ்விடமிருந்து வந்த அந்த உத்தரவை, சரி நான் நெருங்க மாட்டேன் என்று இவர்கள் கொடுத்திருந்த உறுதிமொழியை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்பதை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் உங்களுடைய இடது கரங்களால் சாப்பிட வேண்டாம், இடது கையால் சாப்பிடக்கூடாது, அது ஷைத்தானுடைய பண்பு என்று கடுமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள் என்பது ஒரு தனி விஷயம். ஆனால் இடது கையால் சாப்பிட வேண்டாம் என்பதற்கு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் இங்கே கவனிக்கத்தக்கது. அவர்கள் சொல்கிறார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தவறுதலாக ஒரு முறை இடது கையால் சாப்பிட்டார்கள், அதன் மூலம் அவர்களுக்கு மறதி ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இடது கையால் சாப்பிடுவது நம்மிடத்திலே மறதி ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு தகவல் நமக்கு இதன் மூலம் கிடைக்கிறது. எங்கள் ஊரிலே ரொம்ப காலமாக இப்பவும் குறிப்பாக பெண்கள் அதிகமாக சொல்வார்கள், நான் என்னுடைய சாவியை எங்கேயோ வைத்து விட்டேன், மறந்து விட்டேன், இடதுகையால் வைத்து விட்டேன் போல, அதனால் மறந்துருச்சும்பாங்க. நமக்கு அது ஒரு வேடிக்கையாக தெரியும், என்ன இது இடதுகையால் வைத்ததுனால மறந்துருச்சா அப்படின்னு தெரியும். ஆனால் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய இந்த சொல்லை படித்ததற்கு பிறகு அந்த பெண்களுடைய வார்த்தையில் கூட யதார்த்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் வைத்து மறந்தார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு கூட மறந்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைத்து அவர்களுடைய முதுகிலிருந்து, முதுகந்தண்டில் இருந்து கியாம நாள் வரையிலும் படைக்க இருக்கிற எல்லா மனித சமுதாயத்தையும் எறும்பின் வடிவிலே அவர்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி காட்டினான். எல்லோரையும் தன்னுடைய சந்ததியினர்கள், வழித்தோன்றல்கள் எல்லோரையும் கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறார்கள் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். சில பேருடைய முகத்திலிருந்து பிரகாசம் தென்படுகிறது. அதிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முகத்தை பார்க்கிறார்கள், கூடுதல் பிரகாசம் இருக்கிறது. யார் இவர் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். உன்னுடைய சந்ததியினர்களிலே கடைசி காலத்தில் தோன்ற இருக்கிற ஒருவர் என்று அல்லாஹ் சொன்னான். அவருக்கு எவ்வளவு வயது கொடுத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். 60 வயது கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். என்னுடைய வயதிலிருந்து ஒரு 40 அவருக்கு தந்துவிடு என்பதாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பிரச்சனை அங்கே முடிந்து விடுகிறது. இந்த உலகத்திலே வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து அவர்களுக்கான ஆயுள் முடியக்கூடிய காலகட்டத்தில் மலக்குல் மௌத்து வருகிற போது, என்னுடைய வயதில் இன்னும் 40 மிச்சம் இருக்கிறதே என்று கேட்டார்கள். அப்பொழுது மலக்குல் மௌத் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள், ஏன் நீங்க உங்களுடைய ஆயுளில் இருந்து ஒரு 40 தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கவில்லையா என்று கேட்டதற்கு, நான் எப்போ கொடுத்தேன் என்று மறந்து விட்டு சொன்னார்கள். அந்த ஹதீசுடைய தொடரிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான் செய்த ஒரு செயலை செய்யவில்லை என்று மறுத்தார்கள். அவர்களுடைய சந்ததியினர்களும் என்று மறுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் செய்த, தான் கொடுத்த ஒரு வாக்குறுதியை மறந்துவிட்டு பேசினார்கள். அவர்களுடைய சந்ததியினர்களும் இன்று மறந்து விடுகிறார்கள். அவர்கள் தவறளித்தார்கள், அவர்களுடைய சந்ததியினர்களும் தவறிழைக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, இப்படி ஆதி மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மறதி ஏற்பட்டிருக்கிறது. அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், அவ்வலுன் நாசி அவ்வலு நாசின், மனிதர்களில் முதன்மையானவர் மறதியாளர்களிலும் முதல் மனிதராக இருக்கிறார்.
அப்போ முதல் மனிதராக இருக்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் மறதி என்பது ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அரபியிலே மனிதன் என்பதற்கு இன்சான் என்று சொல்லுவோம், அல்லது அன்னாஸ் என்பதாக சொல்லுவோம். மறதிக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அன்னிஸ்யான் என்பதாக சொல்வதுண்டு. அல் இன்சான் என்ற இந்த வார்த்தையை மனிதனுக்கு ஏன் பெயராக வைக்கப்பட்டது என்பதற்கு சில நியாயமான காரணங்கள் சொல்வார்கள். அந்த வார்த்தைக்கும் மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய செயல் தன்மைக்கும் தொடர்பு படுத்தி சில பொருத்தமான சுவாரஸ்யமான சில தகவல்கள் சொல்லப்படுவதுண்டு. அதிலே ஒரு தகவல் என்ன என்றால், நிசியான் என்பதில் பாருங்க நூன் சீன் நூன். இன்சான் அப்படிங்கிறதுலையும் பாருங்க நூன் சீன் நூன் ஆகிய மூன்று எழுத்துக்களும் இடம்பெற்றிருக்கும். இடையில் வரக்கூடிய எழுத்துக்கள் அது ஒவ்வொரு வாக்கியத்திலையுமே அது மாறுதலுக்குட்பட்டது. அசல் எழுத்துக்களாகிய இந்த மூன்றும் இங்கே என்ன இருக்கிறதோ அதுதான் அங்கேயும் இருக்கிறது. அப்போ அதை சொல்லிவிட்டு என்ன சொல்வார்கள், மனிதனுக்கு அரபியிலே இன்சான் என்று ஏன் சொல்லப்பட்டது என்றால் லினிசியானிஹி, அவனிடத்தில் மறக்கும் தன்மை இருப்பதனால் தான் அவனுக்கு இன்சான் என்ற பெயர் என்பதாக குறிப்பிடுவார்கள். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, நாம் எல்லோரும் கல்வி அறிவிலே, ஞாபக சக்தியிலே, நினைவாற்றலிலே உயர்ந்து விளங்க வேண்டும் என்பதாகத்தான் விரும்புகிறோம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மாணவ சமுதாயம் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நல்ல ஞாபக சக்தியோடு நாம படிக்கணும், நல்ல உயர்ந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அதற்கு மிகப்பெரிய தடையாக, மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது என்னன்னா ஞாபக மறதி அப்படிங்கிறதான். பரீட்சைக்கு போனேன், அந்த 3ஆம் நம்பர் கேள்வி பாருங்க, அப்படி ஞாபகம் பண்ணி வச்சிருந்தேன், அந்த நேரத்துல ஞாபகத்துல வரல, பேப்பரை கையில கொடுத்துட்டு வெளியே வர்றோம் பாருங்க, ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இப்படி சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஃபத்துல் இல்மி அன் நிஸ்யான், கல்வி உயர்வுக்கு ஆபத்தாக இருப்பது மறதிதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே கையுதுல் இல்ம பில் கிதாப், உங்களுடைய கல்வி அறிவை எழுதும் பழக்கத்தின் மூலமாக கட்டுக்குள் கொண்டு வாருங்கள். அதாவது ஒரு ஆசிரியரிடமிருந்து ஒரு விஷயத்தை கேட்கிறோம், அப்படி கேட்கிற விஷயத்தை நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ளலாம் என்பதாக இருந்து விட வேண்டாம். முக்கியமான குறிப்புகளை ஏடுகளில் நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பதிய வைத்துக் கொள்வதன் மூலம் மறந்து போகாமல் அதை மீண்டும் மீண்டும் படித்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்கு வழி ஏற்படும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதே கருத்தை இப்படி சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ் கையிதுன் நிஅம பிஷ்ஷுக்ர், இறைவனிடமிருந்து உங்களுக்கு கிடைத்திருக்கிற நிஅமத்துக்களை நன்றி செலுத்துவதன் மூலமாக கட்டி போடுங்கள். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கு நாம நன்றி செலுத்தணும்னா அந்த நிஅமத்து நம்ம இடத்துல தங்கி இருக்கும். நன்றி துரோகம் செஞ்சனா நம்ம இடத்திலிருந்து அது எடுபட்டு விடும். இதே மாதிரி வகையதுல் இல்ம பில் கிதாப், நீங்கள் பெறக்கூடிய கல்வி ஞானத்தை எழுதி வைத்துக் கொள்வதன் மூலமாக கட்டி போடுங்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே கருத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு பல்வேறு விஷயங்களிலே மறதி என்ற இந்த தன்மை பாதிப்பை தருகிறது, இடையூறை தருகிறது. ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய நபிமார்களிலேயே உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு வாய்ந்த 5 நபிமார்களில் ஒரு நபியாக ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் மறதி ஏற்பட்டிருக்கிறது. சூரா அல் கஹஃபிலே ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கல்வி ஞானத்தை தேடி ஒரு நல்ல மனிதரிடத்தில் பயணம் செய்வார்கள். அந்த நல்ல மனிதர் ஹஜ்ரத் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக விளக்கங்களிலே நமக்கு சொல்லப்படுகிறது. ஹஜ்ரத் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு அவர்கள் பயணிக்கக்கூடிய பயணத்திலே நீங்கள் எனக்கு சில விஷயங்களை கற்றுத்தர வேண்டும் என்கிற ஒரு உடன்பாட்டோடு உங்களோடு நான் பயணிக்கிறேன் என்று கேட்டுக்கொள்வார்கள். வேண்டாம், நான் செய்யக்கூடிய செயல்பாடு உங்களை பொறுமையாக இருக்க வைக்காது, நீங்கள் ஏதாவது கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், இல்லை இல்லை நான் பொறுமையாக இருப்பேன் இன்ஷா அல்லாஹ் என்பதாக சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் நான் செய்யக்கூடிய செயலை குறித்து நீங்கள் குறுக்கு கேள்வி எதுவும் கேட்கக்கூடாது, நானாக அது பற்றிய தெளிவை சொல்ற வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் கூப்பிட்டு செல்வார்கள். அந்த பயணத்துடைய முதல் நிகழ்வு, அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கப்பல் அதை ஓட்டை போடுவார்கள் ஹஜ்ரத் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எது செய்தாலும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நாமளும் அதுக்கு சம்மதிச்சிருக்கிறோம் என்கிற அந்த ஒப்பந்தத்தை மறந்துவிட்டு ஏன் இதை செய்கிறீர்கள் என்று கேட்டு விடுவார்கள். ஹஜ்ரத் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நான் தான் இப்படி கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேனே என்று சொல்லும்போது, லா துஆஹித்னி பிமா நசீது, மறந்துட்டு கேட்டுட்டேன், அதுக்காக என்னை தண்டித்து விடாதீர்கள் என்று அவர்கள் சொன்ன வாக்கியத்தை அல்லாஹ் அப்படியே குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்து காட்டுகிறான். ஈருலக தலைவர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட சில சமயங்களிலே மறதி ஏற்பட்டிருக்கிறதை ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாகி இருப்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் 4 ரக்அத் தொழ வேண்டிய ஒரு வக்திலே தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டு ரக்அத்திலேயே சலாம் கொடுத்து தொழுகையை முடித்து விடுகிறார்கள். துல் யதைன் என்கிற ஒரு சஹாபி அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தொழுகையினுடைய ரக்அத்தின் எண்ணிக்கை எதுவும் குறைக்கப்பட்டு விட்டதா அல்லது தாங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்டதற்கு மக்களிடத்தில் விசாரிக்கிறார்கள். துல் யதைன் சொல்றது சரியா, நான் என்ன குறைத்து தொழுது விட்டேனா என்று கேட்டபோது ஆம் என்றார்கள். மீண்டும் இரண்டு ரக்அத்தை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுவிட்டு, மறதியினால் தொழுகையில் குறைபாடு ஏற்பட்டால் என்ன நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை செய்து முடித்தார்கள். இன்னொரு சமயத்திலும் இதே மாதிரியான தொழுகையிலே ஒரு மறதி ஏற்பட்டு ஒரு குறைபாடு நடந்த போது, இன்னமா அன பஷர் மிசுலுக்கும், உங்களை போன்ற மனிதர் நான், அன்சா கமா தன்சாவும், உங்களுக்கு மறதி ஏற்படுவது போல எனக்கும் மறதி ஏற்படுகின்றது, நான் ஏதாவது மறந்துட்டு குறை செய்து விட்டேன் என்று சொன்னால் ஃபதக்கிரூனி, எனக்கு நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, பொதுவாக நமக்கு மறதி என்பது தொழுகையிலே அதிகமாக ஏற்படக்கூடிய அனுபவம் நம் எல்லோருக்கும் இருக்கும். மற்ற காரியங்களில் ஏற்படுவதை விட தொழுகையில் அதிகம் மறதி ஏற்படும். ஷைத்தான் அதற்கென்றே முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டால் அந்த பாங்கு சப்தம் தான் கேட்கக்கூடாது என்பதற்காக வேண்டி ஷைத்தான் காற்று வெளிப்படுத்தியவனாக ஓடி விடுகிறான். அந்த காற்று வெளியாகக்கூடிய சப்தத்துல பாங்கு தன்னுடைய காதில் விழக்கூடாது என்பதற்காக பாங்கு முடிந்ததுமே திரும்பி வருகிறான். மீண்டும் இக்காமத் சொல்லுகிற போது ஓடி விடுகிறான். அப்படியே போய் தொலைந்தால் பரவாயில்லை, இகாமத்து முடிந்ததற்கு பிறகு மீண்டும் வந்து தொழுகைக்காக வேண்டி நிற்கின்ற இந்த முஃமின்களுடைய மனதிலே கண்ட கண்ட எண்ணங்களை எல்லாம் போடுகிறான். இதை நினைத்து பார், இதை நினைத்து பார், அங்க போனியே அது என்னாச்சு, அவரு வர சொன்னார எப்ப போறது, இது மாதிரியான எண்ணங்களை அவன் போடுகிறான். இறுதியில் என்ன விளைவு, எத்தனை ரக்அத் தொழுதோம் என்பதை நமக்கு மறந்து விடும் அளவுக்கு அவன் இந்த மாதிரியான முயற்சியை செய்கிறான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே மன ஓர்மை, நம்முடைய மனதை நம்முடைய நினைவை ஒருமுகப்படுத்துவது என்பது தொழுகையிலே நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். மறதிக்கான முயற்சி அதிகம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்துவிட்ட பிறகு நாம் அந்த மறதி வராமல் நினைவை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியை அதிகமாக செய்ய வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இது மாதிரி மறந்துவிடக்கூடிய பழக்கம் இருந்தது. அதிகமாக அவர்களுக்கு மறந்து போனது. அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று, யா ரசூலல்லாஹ், தங்களிடமிருந்து நான் நிறைய செய்திகளை கேட்கிறேன், எல்லாம் மறந்து போய்விடுகிறது.
அப்போ ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைரா உங்களுடைய மேல் அங்கியை கொண்டாங்க என்பதாக சொல்லி அதை கீழே விரித்து தன்னுடைய கையால் மானசீகமான முறையிலே எதையோ அள்ளி போடுகிறார்கள். அள்ளி போட்ட அந்த துணியை அப்படியே சுருட்டி வாரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெஞ்சோடு இணைத்துக் கொள்ளும்படி சொல்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் இணைத்துக் கொண்ட பிறகு ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மறதி என்பதே ஏற்படவில்லை. அதற்கு பிறகு நான் எதை கேட்டாலும் எனக்கு அது மறதி உண்டாகாது என்று ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அதனுடைய பரக்கத் அது ஒரு வகையிலே ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கராமத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிஸாவாக நடந்த நிகழ்வு ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதற்கு பிறகு, அந்த நிகழ்வுக்கு பிறகு எந்த ஹதீஸ் கேட்டாலும் மறந்து போவதே இல்லை. அதனால்தான் ஒட்டுமொத்த சஹாபாக்களிலுமே அதிகமான எண்ணிக்கையை இந்த சமுதாயத்திற்கு தந்த பெருமை ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சாரும். அவர்கள் மட்டும் இந்த சமுதாயத்திற்கு 5374 ஹதீசுகளை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். 5374 என்ற இந்த எண்ணிக்கையை நாம் ஞாபகம் வைப்பது கஷ்டமாக இருக்கு. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்துணை ஹதீசுகளை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி ஒரு சில அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, மனிதனுடைய இயல்பிலேயே மறதி என்பது இருக்கிறதுனால தான் யாரிடத்திலாவது வியாபாரம் செய்தால், கடன் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் செய்தால் அதை நீங்க பேசுறதோடு நிறுத்திக்காதீங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லது சாட்சியை ஏற்படுத்துங்கள். நம்மிடத்தில் கடன் வாங்கியவர் நான் வாங்கவே இல்லை என்று கூட மறுத்து விடலாம். நினைவிருக்க மறுப்பவர்களும் உண்டு, அப்படி ஒரு நினைவே இல்லாமல் போபவர்கள் கூட உண்டு. அதனால்தான் இரண்டு பேருமே எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும், மறுத்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்காது. அதே போல மனிதனுக்கு மறதி இயல்பாக இருக்கிறது என்பதனால குறிப்பா இந்த சமுதாயத்திற்கு மறதியினால் ஏற்படக்கூடிய தவறுகளை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறார். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தினர் தவறுதலாக செய்யக்கூடிய குற்றம், மறந்து செய்யக்கூடிய குற்றம், அல்லது பலவந்தத்துக்கு உள்ளாகி நிர்பந்தத்துக்கு உள்ளாகி செய்யக்கூடிய, சில பேர் மிரட்டுறாங்க, கொன்றுவேன்னு சொல்லி சொல்றாங்க, இந்த மாதிரியான மிரட்டலுக்கு அடிபணிந்து செய்யக்கூடிய குற்றம், இவைகளையெல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விட்டான் என்று அல்லாஹு ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மறந்துவிட்டு செய்த ஒரு விஷயத்திற்காக அல்லாஹ் தண்டிக்கிறான்.
ஆனால் இந்த உம்மத்தை பொறுத்தவரை மறதியினால் ஏற்படக்கூடிய குற்றங்களை மன்னிக்கிறான். நோன்பு வைத்திருக்கிற ஒருவர் தண்ணீர் குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, மறந்துட்டு தண்ணியை குடிச்சிட்டாருன்னு சொன்னா அவருடைய நோன்பு முறியாது. ஞாபகம் வந்ததற்கு பிறகு மீண்டும் குடித்தார் என்றால் அது வேறு விஷயம். இது மாதிரியான ஒரு சலுகையை அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு தந்திருக்கிறான். அதே மாதிரி ஒருத்தர் தொழுகை நேரத்துல மறந்துட்டு தூங்கிட்டாரு அல்லது மறந்து வேற வேலையில இருந்துட்டாரு அப்படின்னா ஞாபகம் வந்ததும் அதை நிறைவேற்ற வேண்டும். அதை தவிர வேறு பரிகாரம் அதற்கு இல்லை என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியம் நிறைந்த பெரியவர்களே, இது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே மறதி என்பது நமக்கு ஒரு அனுபவப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த மறதி நமக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். தொழுகையிலே ஒரே மனநிலையில் ஓர்மையோடு தொழக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டவர்களுக்கு அவ்வளவு எளிதாக ஞாபக மறதி ஏற்படுவதில்லை. குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் வயோதிகராக ஆன பிறகும் கூட அவர்கள் தன்னுடைய நினைவை இழப்பதில்லை என்பதாக அனுபவத்தில் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே வதுக்குர் ரப்பக்க இதா நசீத்த, உனக்கு மறதி ஏற்பட்டு விட்டால் உன்னுடைய ரப்பை நீ நினைவுகொள், திக்ரு செய் என்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதன் மூலமாகவும் நமக்கு அதிகம் மறதி ஏற்படுவதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஒரு ஹதீஸிலே உங்களுக்கு ஏதாவது ஒன்றை நீங்கள் மறந்துவிட்டால் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், உங்களுக்கு அது ஞாபகம் வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். குர்ஆன் ஷரீஃப் நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வத மறதி ஏற்படும் போது அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று சொல்கிறது. அந்த திக்ர் என்பது ஏதாவது ஒரு வடிவத்தில் இருக்கலாம். ஸலவாத் சொல்வதிலும் கூட அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கத்தான் செய்கிறது. இந்த உரையின் நிறைவாக ஹஜ்ரத் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ரெண்டு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்தி முடிக்க ஆசைப்படுகிறேன். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அவர்கள் தங்களுடைய மகனுக்கு உபதேசமாக சொன்னார்கள், இரண்டு விஷயங்களை எப்பவுமே ஞாபகத்தில் வைக்காதே, மறந்து விட வேண்டும். ஒன்று, மக்கள் உனக்கு செய்த அநீதி, பிறர் உனக்கு செய்த தீங்கு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீ மக்களுக்கு செய்த உதவி, பிறருக்கு செய்த உதவியை நீ ஞாபகத்தில் வைக்க வேண்டாம். இன்னும் இரண்டு விஷயங்களை மறக்கவே கூடாது. ஒன்று மறு உலகம், மறு உலக வாழ்க்கை. இன்னொன்று அல்லாஹ். அல்லாஹுவையும் மறுமையையும் நாம் எப்பவுமே மறக்கக்கூடாது. நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய பல பாவங்களுக்கு காரணமே அல்லாஹுவையும் மறுமையையும் மறந்துவிட்ட ஒரு மனநிலையில் மனிதன் வரும்போதுதான் அவன் பாவம் செய்ய துணிந்து விடுகிறான். மறதி என்னும் இந்த இயல்பினாலே நமக்கு பல்வேறு இடைஞ்சல்களும் பல பாதிப்புகளும் ஏற்பட்டிருந்தாலும் கூட நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட கவலை, சங்கடம், துயரமான நிகழ்வுகள் இவைகளெல்லாம் மறந்து போகிற காரணத்தினால் அல்லது நமக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் சங்கடத்தையும் தந்த சில நபர்களை நாம் மறந்துவிட்ட காரணத்தினால்தான் நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை இயல்பாக தொடர முடிகிறது. அந்த வகையில் பார்க்கிற போது மனிதனுக்கு மறதியும் கூட ஒரு வரம் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீமைகளை மறந்து நன்மைகளை ஞாபகத்தோடு நிறைவேற்றக்கூடிய நல்ல வாய்ப்பை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.